மேடையின் கால்கள் கீழே இருக்கின்றன, மேடையின் கால்கள் கீழே இருக்கின்றன, கட்சியின் கால்கள் மேடையில் இருக்கின்றன. Thank you thank you.
ஒரு கோச்சு வரலாம், டவுல் போடலாம்.
இது பத்திரமா எடுத்து. கட்சியின் கால்கள் மேடையில் இருக்கின்றன, கட்சியின் ஆயிரம் கால்கள் எதிரே இருக்கின்றன. தண்ணீர் ஊற்றினால் வேர்கள் உறிஞ்சி குடிக்கும், மழை பெய்தால் எல்லா வேர்களும் உறிஞ்சி உறிஞ்சி மகிழ்ச்சியால் குடிக்கும். வேர்களாகிய உங்கள் அத்தனை பேர் பேரையும் உச்சரித்ததாக வர வைத்து
குட்டி குட்டி நீ பேச நீ பேச.
கோமா வேர்களாகிய உங்கள் அத்தனை பேரையும், ஏனென்று சொன்னால் மேடையை சுற்றி விளக்கை சுற்றி எறும்புகள் இறக்கை முளைப்பதாலேயே எறும்புகள் ராஜாளி ஆவதில்லை. இறக்கை முளைப்பதால். இதில் என்ன செய்தின்னு சொன்னால், மறுபடியும் அடிக்கடி அதான் சொல்லுது, இஸ்லாத்தோட நல்ல வாசகம் உண்டு, சலாம் சொல்வதிலே முந்திக் கொள்ளுங்கள். வரும்போது வணக்கத்துக்கு கை தூக்குவான், உடனே அவன் தூக்குறானான்னு பார்ப்பான், உடனே அவன் தூக்குறானா நீ அவன் பார்ப்பான், ரெண்டும் கிராஸ் ஆகிடும், ஒரு வணக்கம் வேஸ்ட் ஆகிடும். கை தட்ட நினைக்கிறவங்க நீங்களே தட்டிடுங்க, பின்னால் இருக்கிறவனை எதிர்பார்க்காதுங்க, ஏன்னா எவ்வளோ கைத்தட்டல் வேஸ்ட் ஆகிடும். ஆக ஒரு அற்புதமான இந்த கூட்டத்திற்கு ஆரக்கால்களாகவும் வீரக்கால்களாகவும் கடற் கடற்கால்களாகவும் இருக்கின்ற ஒவ்வொரு நிர்வாகியின் பெயரையும் அவர் வீட்டுக்கு போய் மழைமேகமாய் தண்ணீர் தெளித்ததாய் வாசல் தெளித்ததாய் வர வைத்துக் கொள்ள வேண்டியது. ஏனென்று சொன்னால் அப்படிப்பட்ட வீரர்கள் எங்கள் ம எங்களுடைய மாவட்ட செயலாளர் வந்துட்டாருன்னா பெருமாளை தரிசிக்கிற மாதிரி இப்படி பார்ப்பான், இல்லை அப்படி பார்ப்பான். அவர் இவரை பார்க்கிறானான்னு இல்லை, என் தொண்டர் அவரை பார்ப்பதிலே தான் அத்தனை அக்கறையும் செயல் திட்டமும் காட்டுகிற அருமையான தொண்டர்கள், வட்ட செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள், வட்ட பிரதிநிதிகள், போற்றுதலுக்குரிய தொழில்நுட்ப வல்லுநர்கள், மரியாதைக்குரிய தொண்டரணி தோழர்கள், இன்னும் பெயர்கள் விடுபட்டு போயிருந்தாலும் அத்தனை பெரியவர்களையும் நான் வணங்கி அழைத்ததாக வரவு வைத்துக் கொள்ள வேண்டியது நேரத்தின் காரணமாக என்பதாக சொல்லி, பேராசிரியர் ராமலிங்கம் மரியாதைக்கு ஞானசம்பந்தன் அவர்கள் மதுரையில் கள்ளழகர் இறங்கினார். இவர் வர்ணிச்ச ஆனப்புறம் அவர் போகவே மாட்டேன்ட்டார். இவர் வருணனை வந்த பிற்பாடு நான் ஏன் போகணும்? செடியாய வல்வினைகள் தீர்க்கும் பெருமாளே நெடியோனை வேங்கடவா உன் கோயில் வாசலில் அடியாரும் வானவரும் அறம்பயிரம் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து எங்கள் ஞான சம்பந்தன் பேசுகிறாரு, நான் ஊருக்கு போக மாட்டேன், வைகையிலே தான் இருப்பேன் என்று சொல்லுகிற அளவுக்கு இன்றைக்கு பட்டிமன்றங்கள், தொலைக்காட்சி மன்றங்கள் அத்தனையிலையும் தன்னை நிலைநாட்டி கொண்டிருக்கிற நெடிய விருட்சம், பூக்களால் புன்னகைக்கிற வான விருட்சம், கற்பகத்தின் இன்னொரு நாற்றங்கால், கடவுள் அனுப்பி வைத்த தூதன், பேச்சிலே அன்பையும் நடைமுறையிலே பண்பையும் வந்திருக்கிற இடத்திற்கு பாசத்தையும் நடக்கிற நதியைப் போல திரும்பி பார்க்காமல் வரலாறை படைத்து கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய எங்கள் அண்ணன் கு ஞானசம்பந்தன் அவர்களை நாங்கள் வரவேற்பதிலே பெருமை அடைகிறோம். இன்று இன்று போற்றுதற்குரிய கவிஞர், தலைவருடைய நண்பர், செம்மொழி தலைவருடைய நண்பர் கவியரசர் கண்ணதாசன் பிறந்த நாள். மேடையிலே இன்னொரு கண்ணதாசன் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். பிள்ளைங்க நல்லா இருக்காங்களா? மேடையிலே இன்னொரு கண்ணதாசன் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். எந்த கண்ணதாசன் என்று சொன்னால், கவிதை எழுதி பாடல் எழுதி இசையமைக்கிற ஒப்பற்ற ஒரு மாபெரும் நடிகன், ஆசியாவின் அற்புத ஜோதி, எங்களுடைய மரியாதைக்குரிய ஐயா கமல்ஹாசனுடைய இன்னொரு இதயம் இங்கே துடித்து கொண்டிருக்கிறது. அவரை வர வைப்பதிலையும் வாழ வைப்பதிலையும் எங்களுக்கு இருக்கிற பெருமை இருக்கிறது உண்மையிலே. ஏன் என்று சொன்னால், இந்த கட்சிக்கு இப்போதெல்லாம் உழைக்கிறவர்கள் இல்லை, கட்சியாகவே மாறிவிடுகிறவர்கள். காரணம், காலையில் மாலையில் படுக்கிற பொழுது போர்த்தி கொண்டு படுக்கிறார்கள். காலையிலே எழுந்தால் போர்வை, இல்லை என்றால் கட்சி கொடி என்று வாழ்கிறவன் கழக தொண்டக்கார். காலையிலே எழுந்தால் போர்வை இருக்கட்டும், உயிர் இல்லை என்றால் கட்சி கொடி இருக்கட்டும் என்று நம்புகிற ஒவ்வொரு கட்சிக்காரனும் உங்களை பார்த்து பெரிதும் அடைகிறான் என்று சொன்னால், தலைவரை போல வந்திருக்கிறீர்கள், தமிழை புகழ வந்திருக்கிறீர்கள், தலைவராய் புகழ வந்திருக்கிறீர்கள். எனவேதான் உங்களை பார்க்கிற பொழுது இதயம் விம்முகிறது, வார்த்தைகள் வரலாற்றிலே இப்படி வடி வடிவமைக்கின்றது. காரணம், இதை சுற்றி மூன்று கோவில் இருக்கின்றன. கோவில் நடுவிலே ஞான சம்பந்தன். எதிலும் ஜெயிப்பவன் திமுக காரன், திமுக காரன் பகுதி செயலாளர் மண்டல உறுப்பினர் எங்கள் ஜெயனன். மரியாதைக்குரிய அண்ணன் நிற்காமல் சூழுகிற நிர்வாக சக்கரம் அண்ணன் வே வாசு அவர்கள். சக்கரங்கள் பேசுவதில்லை, ஆனால் சாதித்து காட்டும். பகுதி செயலாளர் அண்ணன் வாசு அவர்கள் அப்படி அவர் அமைதியாக இருக்கிற பொழுது வைத்துக்கொண்டு குங்குமம் போல இருப்பார், ஆனால் குங்குமத்தின் மகிமை போல காட்சியளிப்பார். இப்படி அண்ணன் செம்மொழி, இன்றைக்கு செம்மொழியினுடைய விழா செம்மொழி மேடையிலே மரியாதைக்குரிய போற்றுதலுக்குரிய அத்தனை பேர்களையும் கவி பேச்சாளர் நாற்றங்கால் காஞ்சி பாஸ்கர், இளைஞர் அணியினுடைய ஒப்பற்ற மாவட்ட அமைப்பாளர் வானவில் விஜய் அல்ல, மாவட்ட செயலாளரின் ஞானவில், மாவட்ட செயலாளரின் ஞானவில் நன்றி சொல்ல இருக்கிற மரியாதைக்குரிய அற்புதமான தொண்டர் தீனதயாளன் மற்றும் மரியாதைக்குரிய பாரம்பரியமிக்க மா அகிலன்.
அண்ணன் சிட்கோ பாபு, சிட்கோ சேகர். நான் இந்த ஊரில் படிக்கிற போது மிஸ் ஆகலை, என்னை போலீஸார் பிடிச்சிட்டாங்க. எதில் இப்போ எதிர் வீட்டில் தான் எங்கள் மரியாதைக்குரிய தூ ராமமூர்த்தி அண்ணன் வீடு. அப்படி எல்லாருமே தியாகபாபு என்கிற லோகபாபு, அங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிற என்னுடைய மரியாதைக்குரிய இளம் பேச்சாளர் ஐயா. நம்முடைய ஞான சம்பந்தம் வரும்போது ஒருத்தர் கை காட்டுறார் ரோட்டில். யாரா கை காட்டுறாருன்னு பார்த்தா அந்த காரை திருப்புறான். அந்த அந்த இனோவா காரை இருந்தால் திருப்புறான். அவர் பேர் இளைய இளையா இளையா அங்கே நின்று கொண்டு காரை திருப்பி கொண்டு வந்து இங்கே சேர்க்க வரைக்கும் இளையா தூங்கலை. மரியாதைக்குரிய நாளைக்கு அன்னதானம் செய்ய போகிற அன்னதானம் செய்ய போகிற மரியாதைக்குரிய ஜானி, எங்கள் அக்கா மரியாதைக்குரிய சுதா தீனதயாளன், மரியாதைக்குரிய திருமதி வாசு அவர்கள், என்னுடைய இளைஞரணி சகோதரன். இப்படி இந்த மேடை முழுவதும் நட்சத்திரங்கள். அதுலேயும் அவைத்தலைவர் என்னுடைய மரியாதைக்குரிய ஐயா அவர்கள் அந்த புன்னகையிலேயே பூக்களை கொண்டு வந்து சேர்க்கிறவர்கள். எனவே நண்பர்களே, இதற்கெல்லாம் இணையாக ஈடாக சீராக சிறப்பாக சாப்பாடு போடுறவனை பார்த்துருக்குறோம், சாப்பாட்டில் நம்மளை போடுறவனை பார்த்துருக்குறோமா? மாவட்ட செயலாளர் உண்மையிலேயே நடந்து போய் சாப்பிட்ற சாப்பாடு இல்லை, கிடந்து போய் கிடக்கிற சாப்பாடு. அந்த சாப்பாடு போடுகிற பொழுது இவன் கேட்குறான், உங்கள் ஊரில் போடும்போது இடியாப்பம் போட்டாங்களா? இல்லை, எங்கள் ஊர்லேயும் இடியாப்பம் போட்டாங்க. உங்கள் ஊரில் பொங்கல் போட்டாங்களா? போட்டாங்க. நான் ம அன்னம் தரும் அமுதக்கரம் நிகழ்ச்சி பிப்ரவரி இருபது தொடக்கம். மரியாதைக்குரிய ம அன்னியார் அவர்கள் துர்கா ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார்கள். அன்னிலிருந்து அந்நியார் இல்லை, அன்னையார். அன்னிலிருந்து அந்நியார் இல்லை, அன்னையார். அவங்க தொடங்கி இந்த நிகழ்ச்சி நான் கூட பார்த்தேன். நாங்களாம் கூட்டம் ஆரம்பிக்கிற போது ரெண்டு இட்லி வடை கொடுத்துட்டு போட்டோ எடுத்துகிட்டு போகிறவன் தான் பார்த்துருக்குறேன். கூட்டம் முடிகிற வரைக்கும் அங்கே இருந்து சரியாக போடுறானான்னு பார்த்துட்டு தட்டை போடுகிற பொழுது மரியாதைக்குரிய மாவட்ட செயலாளர் அவர்கள் சிறை கோட்டத்தை அறக்கோட்டமாக்கிய மணிமேகலை போல எங்கள் கட்சி கோட்டத்தை காவல் கோட்டமாக்கிய ஆண் மணிமேகலை அண்ணன் மரியாதைக்குரிய சேகர் பாபு அவர்கள். இதில் ஒன்று வந்துடாது. ஓட்டு போடும்போது காலையில் ஸ்லிப்பு கொடுத்தா போதும், ஓட்டெல்லாம் தேடி வந்து வீட்டுக்கு ஓட்டு கேட்டால் போதும். ஆனால் ஒவ்வொருத்தரையும் தேடி வந்து சோறு போடுறதுக்கு அது என்ன அரசியலே எனக்கு தெரியல. உண்மையிலே அப்போதுதான் சொ சொன்ன ஈயறியா செழுந்தேனே எழுத்தறியா மறைபொருளே காயறியா செழுங்கனியே கற்பனத்தின் பூங்கொம்பே தாயறியா கருவிற்கும் அமுதூட்டும் தாய் துணையே, தாயறியா கருவிற்கும் அமுதூட்டும் தாய். எங்களுடைய மரியாதைக்குரிய மாவட்ட செயலாளர், மரியாதைக்குரிய அமைச்சர், அவருக்கு எப்போது சுவாசிக்கிறார் என்று அவருக்கு தெரியாது, அவர் நுரையீரலுக்குத்தான் தெரியும். அவர் எப்போது சாப்பிடார் என்று அவருக்கு தெரியாது, அவர் வயிற்றுக்குத்தான் தெரியும். தன்னை மறந்து கட்சிக்காக இந்த மண்ணுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிற வான்மழை நடக்கிற சூரியன் எங்களுடைய மரியாதைக்குரிய தளபதி அவர்களுக்கு அவர் மரியாதைக்குரிய லக்ஷ்மணன், எங்களுடைய இளம் தலைவருக்கு அவர் வீரபாகு.
அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. ஒன்றை மட்டும் சொல்லி நான் இதை இப்படி நிறைவு செய்கிறேன். இங்கே வர இருக்கிறவர் எங்களுடைய அகராதி, எங்களுடைய பள்ளி படிப்பு, எங்களுடைய பாட புத்தகம், திராவிடத்தின் வாழ்கிற அச்சு பிரதி, திராவிடத்தின் வாழுகிற அச்சு பிரதி. எங்காவது திராவிடத்திலிருந்து ஒரு எழுத்து பிழையாக இருந்தால் அந்த எழுத்தை சீர் செய்கிற அச்சு பிரதி. வாலிபனாக இருக்கும்போது சாமி கும்பிடுறது, சாமியை மறுக்கிறது, வயசான அப்புறம் சாமியை ரகசியமாக கும்பிட்டுக்கிறது, ரொம்ப வயசாயிட்டா கோயிலுக்கு போய் நான் சாமி ஆயிட்டேனே அப்படின்னு சொல்றது. இதனால தான்டா அவன் இங்கே வந்து இடம் பிடிக்கிறான். அதனால தான் கொள்கைகள் விட்டு கொடுக்க வேண்டாம். எப்போதும் கடவுள் இல்லை, எப்போதும் சுயமரியாதை, எப்போதும் திராவிடம், எப்போதும் பெரியார், எப்போதும் அவர்தான். இதில் எனக்கு ஒன்றும் காம்ப்ரமைஸ் கிடையாது. உடனே நாங்கள் ஓரமாக நின்று நாங்கள் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆகிக்கிறோம். என்ன, கல்யாணத்துக்கு காட்டேரி கும்பிட்டுக்கிறோம், கும்பிட்டுக்கோ, ஆனால் பெரியார் விட்டுறாத. நான் கொஞ்சம் ஓரமாக போய்க்கிறேன். பொண்ணு கேட்கும்போது ஐயர் கேட்குறாரு, ஐயர் ஐயர் உட்கார வச்சு ஒருத்தர் நம்பால் ஆயிட்டானு. இப்போ எல்லா ஐயரும் என்ன சொல்கிறாங்க, பேஷா பண்ணுறா, சிறப்பாக நடந்துக்கிறா, பார்டரை மீறது இல்லை, பக்குவமாக பேசுகிறா, திமுக கார மாதிரி அவன் ஏன் இருக்கிறான் அப்படின்னு அங்கேயும் சர்டிஃபிகேட் வாங்கியாச்சு, அங்கேயும் சர்டிஃபிகேட் வாங்கியாச்சு. அப்படிப்பட்ட இடத்தில் தான் இன்றைக்கு முருகர் யார் என்று அவனுக்கே குழப்பம். நல்ல வேளை முருகருக்கு குழப்பம் இல்லை, அவர் நம்ம பக்கம் தான் இருக்கார். முருகர் நம்ம பக்கம் இருக்கிறதால தான் இன்றைக்கு மிகச்சிறந்த மாநாடுகள் நடக்கிறது, மிகச்சிறந்த செயல்பாடு நடக்கிறது. என்னமோ நினச்சி நானும் ஒன்று ஒரு கவிதையில் சொன்னேன், வடக்கே மா மாயவன் தெற்கே வேலவன், வடக்கே மாலவன் தெற்கே வேலவன். அப்போ மேற்கே யாரு கிழக்கே யாரு, எங்க மாற்றி மாற்றி வைக்க போறீங்க? கடவுளுக்கே வாக்காளர் லிஸ்ட் சேர்க்குறீங்களப்பா, பாவம் கடவுள் எங்க ஓட்டு போடுறதுன்னு தெரியாம தவிச்சிட்டு இருக்கிறாரு. மக்கள் எங்களுக்குத்தான் ஓட்டு போடுகிறார்கள். காரணம், எங்கள் பூஜை அறையில் பெருமாள், புத்தக அறையில் பெரியார். எங்கள் வீட்டு வாசலிலே பெருமாள், நடக்கிற பாதை பெரியார். எங்கள் நெஞ்சமெல்லாம் பெருமாள், நினைவெல்லாம் பெரியார். எங்கள் வாழ்க்கையெல்லாம் போராட்டத்துக்குரிய தலைவர் கலைஞர். எங்கள் வழியெல்லாம் வழிகாட்டி கொண்டிருக்கிற தளபதி, எங்களுக்கு நாளை வெளிச்சத்தை கையிலே தூக்கி கொடுக்கிற இளந்தலைவர். இதை விட வேறு என்ன வேண்டும்? யார் தருவார் இந்த அரியாசனம் என்பதாக சொல்லி, நண்பர்களே, ஒன்றை மட்டும் நாம் சொல்கிறோம். ஒரு கூட்டத்தில் நாம் உட்கார்ந்து கொண்டிருக்கவில்லை, ஒரு வரலாற்றிலே பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். கேட்டு விட்டு போகிற பேச்சு அல்ல, கேட்டு எடுத்துக்கொண்டு போகிற பேச்சு இங்கு பேச போகிற பேச்சு. இங்கு வந்திருக்கிற யாரும் பேச்சுக்காக வரவே இல்லை, பேச வந்திருக்கிறார்கள். அவர்கள் பேச்சு தொழிலாளிகள் அல்ல, நம்மளுக்காக பேசுகிற தொழிலாளிகள், இந்த சமுதாயத்தை மாற்றி அமைக்க வந்திருக்கிறார்கள். எனவே தான் நான் இப்படி நிறைவு செய்கிறேன். என்னுடைய தலைவர், ஒப்பற்ற தலைவர், செம்மொழி தலைவர், உலகத்துக்கெல்லாம் இனி ஈடு இணையில்லாத தலைவர், இலங்கை தமிழுக்கும் இந்திய தமிழுக்கும் உலக தமிழுக்கும் இனி பிறக்கப் போகிற தமிழுக்கும் எப்போதும் தமிழன் நலம் பேசுகிற ஒரே தலைவராக இருக்கிற தானே தலைவர் கலைஞருடைய பிறந்த நாள் விழா என்பது ஒரு வரலாறு வாயவிழ்ந்த நாள்.
ஒரு பூ புன்னகைத்த நாள், ஒரு வேர் சிலித்து எழுந்த நாள், ஒரு சிங்கம் கர்ஜித்த நாள், ஒரு வானம் கீழே இறங்கி வந்து உங்கள் வாசலுக்கு தண்ணீர் தெளித்த நாள், உங்கள் தோள்கள் எல்லாம் சிம்மாசனம், உங்கள் கால்கள் எல்லாம் சிம்மாசனம், உங்களுடைய தலையே உங்களுக்கு கிரீடம். புவியீர்ப்பு விசை பூஜ்யமாகி தலைவர் கலைஞர் பெயரை சொன்னால் ஆகாயத்திலே ஆரோகணிக்கிற அற்புதமான தொண்டர்கள் அவர் வழி வந்திருக்கிற எங்களுடைய தலைவரின் சாதனைகள், சரித்திர சாதனைகள், ஈடு இணையற்ற சாதனைகள், நாளொன்றுக்கும் சாதனைகள். கோவில் இருக்கிற சாதனைகள் ஒன்று மட்டும் சொன்னால் கூட போதும், இங்கே இறைவனே எழுந்தருளி விடுவார். இறைவன் வருகிற இடமாக இந்த இடம் மாறும். காரணம், இங்கே யார் வரப்போகிறார் என்று சொன்னால் எங்கள் மரியாதைக்குரிய அறநிலைத்துறை அமைச்சர், மாவட்ட செயலாளர் அண்ணன் சேகர்பாபு வருகிற போது சொல்லுவார், பெருமாள் கேட்கிறார், பொங்கல் தருகிறார்கள், சிவன் கோயிலை சொல்கிறார்கள், தீர்த்தம் தருகிறார்கள், முருகன் கோயிலை சொல்கிறார்கள், விழா எடுக்கிறார்கள். ஏழாம் தேதி எங்களுடைய திருச்செந்தூரிலே தமிழிலே குடமுழுக்கு. ஏழாம் தேதி முருகன் காத்து கொண்டிருக்கிறான், தமிழிலே குடமுழுக்கு. கச்சியப்ப சிவாச்சாரியார் கடமையிலே வந்து இறைவன் எழுத சொல்கிறான். எழுதுகிற போது திகட சக்கரம் தனியாக வருகிறது. இவன் கேட்கிறான், திகழ் சக்கரம் எப்படி வரும்னு சொன்ன உடனே இறைவனே வர்றான். முருகப்பெருமான் தரையிறங்கி வந்து நன்னூலை தேடி தமிழ் இலக்கணத்தை கொண்டு வந்து கொடுத்தவர் முருகப்பெருமான். அதை கொண்டு வந்து கொடுத்து அந்த கச்சியப்ப சிவாச்சாரியாருடைய காவியத்தை படைக்கிறார்கள். இதிலே ஒரு இயற்கை சிரிக்கிறது, நீங்கள் உற்று பார்க்க வேண்டும். கச்சியப்ப சிவாச்சாரியாருக்கு தமிழ் கொண்டு வந்து கொடுத்தது முருகப்பெருமான். அதே காஞ்சிபுரத்தில் தோன்றியது எங்கள் பேரறிஞர் அண்ணா. அண்ணா தோன்றிய பூமியிலே தமிழ் வளர்க்கிறது. ஈரோட்டு பூமியிலே இந்தியாவுடைய வழிகாட்டுதல் இருக்கிறது. எங்களுடைய இளந்தலைவர் வார்த்தையிலே எல்லா சிறப்பும் இருக்கிறது என்று சொல்லி, நண்பர்களே, நாம் எல்லோருக்கும் பொதுவானவர்கள். இறை வணக்கம் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் முதல் வணக்கம் சொல்லி இப்போதைக்கு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.